எங்களுக்காக போடப்படுகிற கமிட்டிகளில் எங்களையும் பேச விடணும். அதை செவிசாய்த்து அரசு கேட்டு நடைமுறைப்படுத்தணும் ஒன்று. ரெண்டாவது, எங்கள் துறையுடைய அலுவலர்கள், ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள், இந்த அமைச்சர்கள் எங்கள் துறைக்கு இல்லை, இதெல்லாம் அவங்க கண்காணித்து நடைமுறைப்படுத்தாலே எங்களுக்கு விரைவில் ஆக்சசிபிள் வந்துடும். மூணாவது விஷயம், முதல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியா வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் இது மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் மாற்றுத்திறனாளிகளை பற்றி இந்த மீடியா கேள்வி கேட்கும். எங்க 200 கோடி செலவு பண்ணிக்கிறீங்க, 800 கோடி செலவு பண்ணிக்கிறீங்க, இதில் மாற்றுத்திறனாளிகள் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி இருக்குதா போதான்லாம் முன்னாடி கேட்பாங்க. நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வர வர மீடியா என்ன பண்ணுறாங்கன்னா இதை பற்றி எதுவுமே அவங்க கேட்க மாட்றாங்க. வேறு வேறு விஷயத்தை பற்றி கேட்டுட்டு போயிடுறாங்களே தவிர, இது மாதிரி ஒரு கல்யாண மண்டபமோ ஒரு ரயில் நிலையங்களோ பஸ் ஸ்டாண்டோன்னும் போது 60% பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அதாவது மாற்றுத்திறனாளி, முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் ஆக்சசிபிலிட்டியாக போகிற மாதிரி எல்லாமே இது இருக்குதா அப்படின்ற மாதிரி கேள்விகளையும் இந்த அரசையும் மற்றதெல்லாம் இன்றைக்கி வந்து முன்னெல்லாம் மீடியா கம்மியாக இருக்கிற காலத்தில் அது எங்களை கேட்டாங்க. இப்போ அதிகமாக மீடியா ஆன பிறகு எங்கள் மீது இன்னும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மீடியா கவனம் செலுத்தினால் இந்த அரசு, மத்திய மாநில அரசுகள் விரைவில் எங்களுக்கான அனைத்து கலைகளும் கிடைக்கும் என்பது தான்.
ஓகே.
இன்றைக்கி நீங்கள் எப்படி இந்த மீடியா எங்களை கவனம் செலுத்தி எங்களை கூப்பிட்டு நேற்று நான் அந்த இடத்துல பேசுனதை பார்த்துட்டு இன்றைக்கி கூப்பிட்டு கேட்டிங்களோ, அதுபோல் ஒவ்வொரு மீடியாவும் கேட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ அமைச்சருங்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில மீடியாவை தான் பார்க்குறாங்க. அப்போ நேற்றே அந்த மீடியாக்கள் எல்லாம் என்னை திரும்பி கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகியிருக்கும் இல்லையா,
விஷயமா இருக்கும். அதுல கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கும்.
நடக்க ஆரம்பிச்சிருக்கும்.
முதல்ல.
அப்போ எங்களுக்கு நடக்கணும், எங்களுக்கு இதெல்லாம் சரி செய்யணும், எல்லாம் பண்ணணும் சொன்னால் செய்ய முடியாத ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் மெட்ரோவில் வரவங்களா பண்ணும்போது ஏன் இதை பண்ண முடியாத தான் ஏற்கனவே இங்கே பண்ணியிருக்கிறீங்க, அப்போ ஏன் எங்களை மீதி பண்ண முடியலன்றது தான். அதை இந்த மீடியா கேட்டுச்சுன்னா உடனே எல் முருகன் தலையிட்டிருப்பார், இது மோடி லெவலில் போயிருக்கோம். ஏன்னா நேற்று மோடியும் இதை எல்லாத்தையும் தமிழ்நாடு முழுவதும் பார்த்துருந்தாங்க. அதனால் அதுவும் அவருக்கும் போயிருக்கும், இந்த மாநில அரசுக்கும் போயிருக்கும்.
ஓகே.
அப்போ இந்த மீடியாவும் எங்கள் மீது கவனம் செலுத்து எந்த ஒரு நிகழ்வுலையும் மாற்றுத்திறனாளிகளை அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அவங்களும் கவனம் செலுத்தணும்னு இந்த நேரத்தில் கேட்டு.